ஐயோ, காலையிலேயே எந்திரிச்சு எங்காச்சும் போன்னு அனுப்பிடுறாங்க. என்ன இங்கே வந்து உட்காந்துட்டுக்கிறா? ஐயோ, நம்ம லேட்டாக வந்தது பார்த்தான்னா அப்புறம் திட்டு திட்டுன்னு திட்ட ஆரம்பிச்சிருவானே. சரி போவோம். டேய், ஏன்டா இவ்வளோ லேட்டு?
என்னடா நான் எப்போ வந்தாச்சு, எப்போ வந்து உட்காந்துட்டடா, நீ என்ன இவ்வளோ லேட்டாக வர?
அடப்பாவி, என்றா நீ இப்படி போய் சொல்ற? நான் உனக்காக எத்தனை நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா? ரொம்ப நேரம் இங்கேயே தான் உட்காந்துட்டு இருந்தேன். ஏதோ கொஞ்சம் தண்ணி தாக அடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதுக்கு தான் நான் உள்ளே போய் தண்ணி குடிச்சிட்டு வந்தேன். சரி, இப்போ என்ன தாண்டா பண்ணலாம்? போகிறதா வேண்டாமா? அதை முதல்ல எனக்கு சொல்லு.
டேய், அந்த கோச்சு சும்மாவே ஏதோ திட்டிகிட்டே இருப்பாங்க. இன்னும் அந்த ஃபுட்பால் விளாண்டிங்கன்னா ஃபுல்லாக காலெலாம் வீங்கியே போகுது.
அப்படியா? எனக்கும் காலெல்லாம் வலிக்குதுடா.
எனக்கு அடிச்சு அடிச்சு ஸ்க்ராட்சே ஆயிடுச்சு.
சரி வா, நம்ம போகலாம். டேய், எல்லாரும் வந்திருப்பாங்களாடா?
தெரியல,
ஏ, அதுவே ஒரு மொக்க கோச்சு. எல்லாரும் வந்திருப்பாங்களா? நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் இருப்போம்.
உட்காந்து போய் சும்மா ஏதோ கதை பேசிட்டு இருப்பாங்க.
ஆமாம். ஏய், காலெல்லாம் வலிக்குதுடா. நீ அங்கே போய் வார்மப் வேற பண்ணணும், எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணணும். டேய், இது கூட பரவாயில்லடா, அந்த கோச்சு சரியான சீனுடா. பீர் மாதிரி சீன் போடும்டா அந்த கோச்சு. அதான்டா பிரச்சனையே.
ஆமாம், லைட்டாக ஏதோ லைட்டாக இப்படி தும்முனாலே போட்டு குச்சியை எடுத்து வந்து அடிக்குது.
ஆமாண்டா. டீ, அங்கே போடுற கோச்சு கோவமா நிற்கிறாங்க.
டீ ஆமாடா.
சரி வாடா, ஏதோ சாக்கு சொல்லி தப்பிச்சுக்கலாம். ஏய், கோச் ரொம்ப கோவமா இருக்கிறாங்கடா.
டே, அது கூட பரவாயில்லடா, எனக்கு கையை நடுங்குது.
ஏன் இன்னைக்கு ரொம்ப லேட்டு?
ரொம்ப லேட்டா?
இல்லையே, இப்போதான் 7 மணியே ஆகுது.
அதானே.
டைம் எவ்வளோன்னு தெரியுமா?
ஐயோ, டைம் தெரியலையே. ஒருவேளை டைம் முடிஞ்சிருக்குமோ? சரி வாடா போகலாம் நம்ம.
டேய், என்னை பார்த்தா உங்களுக்கு என்ன மாதிரி தெரியுது? திரும்பி வாங்கடா.
ஐயோ, good morning ma'am.
Good morning.
என்னடா இப்படி குட் மார்னிங் சொல்கிறீங்க? இப்போதைக்கு என் மூக்கே பஞ்சர் ஆகிருக்கும்.
பஞ்சர் ஆனா ஒட்டிக்கலாம் கோச்.
ஆமா கோச், பக்கத்துலயே ஒரு சைக்கிள் கடை இருக்குது, அங்க போய் ஒட்டிக்கலாம் கோச்.
என்னடா என்னை பார்த்தா நக்கல் மாதிரி தெரியுதா? ஆ, வாங்க கிரவுண்டுக்கு.
ஐயா கிரவுண்ட் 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 கிரவுண்ட்
ஏ நில்லுங்கம்மா, நில்லுங்க நில்லுங்க, ஏ நில்லுங்க.
என்னாச்சு கோச்? சொல்லுங்க கோச்.
ஓகே, இப்போ நான் இந்த பாலை அங்கே இங்கே எங்கே வேணாலும் போடுவேன்.
ஆ
யார் ஃபஸ்ட்டு எடுத்து என் கால் கீழே வைக்கிறாங்களோ அவங்க தான் இந்த கேம்லேயே வின்னர்.
Okay coach.
Okay.
ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா தலையில நிற்கும்.
ஏய் நான் உனக்காக விட்டு போடுறா. எனக்கு நான் பப்ஸ் வாங்கி தரேன்டா. நான் போய் ஒரு சாக்லேட் வாங்கி டேய் இதெல்லாம் ஒரு கிரவுண்டு. ஏய் அங்க பாரு, வெள்ளை காக்கா மல்லாக்கு பறக்குதே. ஐயோ
ஒரு காக்கா மல்லாக்க படுக்குது.
எங்கடா?
ஐயோ டேய் இங்கயா?
எல்லாம் எதுக்கு தான் படியும்?
அம்மே கோச் அடிச்சிட்டீங்கன்னா நாளையில இருந்து கிரவுண்டுக்கே வர மாட்டேன்.
அடி எப்படிடா இருந்துச்சு?
வராட்டி போ.
ஆ அல்வா மாதிரி இருந்துச்சு, துரத்துடுறா.
வாடா.
ஏ
என்ன அடிச்ச?
சரி உட்காருங்க. ஓகே நீ சரி, செகண்ட் சேனல் புடிங்க.
ஆ
யோ பால் கடையா ஸ்டாப்னு சொன்னேன் தம்பி.
ஸ்டாப்பா? எனக்கு ஏதோ ஸ்போர்ட்ஸ்ன்னு கேட்டுச்சு.
சரி, ஏய் அதுல அந்த பால்ல எத்தனை சிவப்பு கலர் இருக்குதோ எத்தனை மஞ்சள் கலர் இருக்குதோ அதெல்லாம் எண்ணுங்க.
ஆ ஏய் இது ஃபுட்பால் கோச்சா இல்லை மேக்ஸ் கிளாஸாடா?
ஆமாடா.
இப்போ என்ன சொல்கிறாங்க? பேசாம 20ன்னு சொல்லிடலாமா?
ஏன்டா நீ இந்த ரெட் கலர் டிஷர்ட் போட்டிருக்க, சி நீ ரெட் கலர் பனியன் போட்டிருக்கனால நீ ரெட் கலர் என்ன, நான் மஞ்சள் கலர் என்ன.
ஆ சரி தா. 14 15 16 17 17 அப்படியே என்னை போடா.
இது என்னடா குழப்பமா இருக்குது.
ஏ ரெட் கலர் எவ்வளோ இருக்குது
தெரில மிஸ்,
அப்படின்னு என்ன ஆரம்பிக்கிறா?
இருங்க மிஸ். இருடா.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15.
1 2 3 4 5 6 7 9 10 11 12 13. ஏய் இருடா, இப்படி என்ன? 1 2 3 4 1 2
என்னது 1 2 3 4 1 2 3 4 இருக்கிற?
ஐயோ டி, எனக்கு வேற ஆத்திரத்துக்கு இந்த பாலை தூக்கிட்டு ஓடிடலாம் மாதிரி இருக்குதுடா.
அதெல்லாம் நடக்க கூடாது, அப்படியே ஓடிடலாம்.
ஓடி ஓடி கோவா.
ஓய்
ஆ
ஸ்டாப், இங்க வாங்க,
மேம், இதுக்கு மேல வழி இல்ல.
வந்து நில்லுங்க.
இதெல்லாம் ஒரு கோச்,
டேய் இங்க நில்லுங்க, என்னை பார்த்து நில்லுங்க. என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்குது?
நல்லா கேவலமான கோச் மாதிரி தெரியுது. ஆமா.
என்னது என்ன என் காதுக்கு நீ என்ன சொன்னீங்க உளுந்துச்சு. இங்க வா, இங்க வாடா. இல்லை
ம் டைம். ஆ அம்மா.
இப்ப தெரியுதா கோச்சோட எவ்வளோ பவர்? நாளையிலேருந்து கரெக்ட் டைம்க்கு வரல நான் கோச்சாவே இருக்க மாட்டேன். எதிர்க்காடா. ஐயோ
அம்மாடே, எனக்காச்சு நெத்தியில எனக்கு இங்க முதுகில. நாளைக்கு நான் லீவுடா.
என்னது என்னது?
நான் 10 வருஷம் லீவுடா. சரி கோச், அந்த பாலை கொஞ்சம் காமிங்க. கோச், இதுல பஞ்சர் இருக்குது பாருங்க.
ஓ நிறைய செலவாகுமே.
இல்ல கோச், நான் உங்களுக்கு ஃப்ரீயாவே பண்ணி தந்துடுறேன். ஆ ஆ ஒட்டிட்டு தந்துடுறேன்.
ஒட்டி தந்துடு. அந்த வீடு அந்த வீடு கொடுத்துரு.
ஆ தந்துடுறேன் தந்துடுறேன். டேய், எப்படி கோச் கிட்ட இருந்து இந்த பாலை வாங்கிட்டோம். ஆ இது பஞ்சரே கிடையாதுடா. இது நாம இனி வச்சு நல்லா விளையாடலாம்டா. சரியா?
சர்ரா,
இனி நம்ம இங்க எட்டியா பார்க்க கூடாது. வாடா போலாம்.
இங்கே தான் பச்சராச்சுன்னா.